பார்க்குற dmk IT விங்கில் பார்க்குறவங்களுக்கு, ஓ இவ்வளோ திட்டங்கள் இருக்கா, தமிழ்நாட்டில் முதலமைச்சர் இவ்வளோ திட்டங்களை வந்து வகுத்திருக்காரா, இவ்வளோ திட்டங்களை போட்டிருக்காரா அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்க தோணும். அது இல்லாமல் கடைசியாக அவர் சொல்கிற அந்த முடிக்கிற அந்த பஞ்சும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பஞ்சாக இருக்கும். ஆனால் அதுவே அவருடைய ஒரிஜினல் வீடியோவை பார்க்கும்போது அவர் வந்து கிண்டல் பண்ணி இந்த திட்டங்களுக்கெல்லாம் பேர் வைக்கிறதுக்கு திமுக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு தெரியுமா அப்படின்னு சொன்ன விஷயம் வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருந்துச்சு. அது அதிமுக கூட அவங்களுடைய அஃபிஷியல் பேஜில் வந்து போட்டு முழுசாக வீடியோ பார்க்காம இப்படி இப்போ போட்டிருக்கீங்களேடா அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இன்னொரு பக்கம் தவெகவும் அதை எடுத்து வாரியர்ஸ் ஒரு பக்கம் அதை கிண்டல் கேலி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் ஒரு பக்கம் திமுக அதை பாராட்டி தான் ஆகணும். அவங்களுக்கு தேவையானதை மட்டும் அழகாக வெட்டி அதை ஒட்டி ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு வீடியோவாக போட்டிருந்ததுன்றது நல்லா தான் இருக்குது. உங்களோட வேலைகள் ஒரு விதமான ஒரு புதுசாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்களும் ஒரு மாதிரி கட் பண்ணி போட்டிருந்தீங்க. ஆனால் ஒரிஜினல் வீடியோ பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும், அது திமுகவை கிண்டல் பண்ணி போடப்பட்ட வீடியோ தான். நிஜமாவே பார்க்காம போட்டாங்களா இல்லை பார்த்து அது அவங்களுக்கு தேவையானதை மட்டும் அழகாக கட் பண்ணி போட்டாங்களான்றது தெரியலை.